கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் 14ஆம் வசனம். அவன் அவனுடைய வேலைப்பாடு எத்தன்மையுள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டம் அடைவான். தேவ ஜனமே, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனைகள், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் என்று ஒருவேளை அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? ஏன் தெரியுமா? நீங்கள் எப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவர்கள் என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் சில சோதனைகள், சில பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் வருகிறது. அநேக நேரத்தில் நீங்கள் கேட்கலாம், நான் அதிகமாய் தானே ஜெபிக்கிறேன், மற்ற எல்லாரை பார்க்கிலும் அதிகமாய் உபவாசிக்கிறேன், அதிகமாய் விசுவாசிக்கிறேன், ஆனால் சோதனையும் எனக்குத்தான் அதிகம் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஏன் தெரியுமா உனக்கு சோதனை அதிகம்? ஏனென்றால் ஆண்டவர் உனக்கு வைத்திருக்கும் நன்மையும் அதிகம். ஏன் தெரியுமா உனக்கு சோதனை அதிகம்? அவர் மற்ற எல்லாரை பார்க்கிலும் உன்னை மேன்மைப்படுத்த விரும்பி இருக்கிறார். ஆகவேதான் இப்படிப்பட்ட சோதனைகள். தெய்வ ஜனமே, ஒருவன் செய்கிற வேலை எத்தன்மை உள்ளது என்று அக்கினிதான் பரிசோதிக்குமா? உண்மையான தங்கம் அக்கினியில் போக போகத்தான் அது பொன்னாக ஜொலிக்கும். அதுவே தங்கத்தை போல இருந்து கொண்டு ஏமாற்றி கொண்டிருக்கிற கவரிங் நகை அக்கினிக்குள் போனால் அது கருகி போகும். தேவ ஜனமே, இதே போல நீங்கள் சோதிக்கப்படும் போது சந்தோஷத்தோடு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது சோதனையை பார்த்து ஐயோ ஏன் இந்த சோதனை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா என்பதை சிந்திக்க வேண்டிய நேரம் இது. தேவ ஜனமே, அநேக நேரத்தில் சோதனை நம்ம யார் என்பதை நமக்கு முதலாவது காண்பித்துக் கொடுக்கும். ஏனென்றால் நாம் அநேக நேரத்தில் நினைத்திருப்போம், ஆண்டவரை அதிகமாய் நேசிப்போம், என்ன வந்தாலும் நான் ஆண்டவருக்காக நிற்பேன், எதுவும் என் ஆண்டவரின் அன்பை விட்டு பிரிக்காது என்று. ஆனால் சில சின்ன பலவீனமோ அல்லது சிறு பிரச்சனைகளோ வந்தவுடன் தான் தெரியும் நாம் நிற்கிறோமா அல்லது புலம்புகிறோமா என்று. தேவ ஜனமே, அநேக நேரத்தில் சோதனை நம்முடைய மதிப்பை அறிந்து கொள்வதற்கு கூட உதவும். ஆகவே ஒருவேளை நீங்கள் நினைத்திருக்கலாம், நான் ஆண்டவருக்காக எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்று. ஆனால் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதற்கு நன்றி செலுத்துங்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது என்பதை சோதித்து பார்க்கிறார் என்றால் ஆண்டவர் உங்களை கொண்டு ஏதோ ஒன்றை பெரியதாய் செய்ய போகிறார் என்றுதான் அர்த்தம். அன்றைக்கு ஆண்டவர் ஆபிரகாமுக்கு குழந்தையை தருவேன் என்று வாக்கு கொடுத்து விட்டார். ஆனால் உடனே தந்தாரா என்றால் இல்லை, காத்திருக்க வைக்கிறார். இன்னும் கொஞ்ச நாட்கள், இன்னும் கொஞ்ச நாட்கள், இவள் எவ்வளவு நாள் காத்திருக்கிறான் என்று பார்ப்போம் என்று ஆண்டவர் காத்திருக்க வைத்தார். அவன் காத்திருந்தான். அந்த காத்திருப்பு நேரத்தில் விசுவாசத்தை அதிகப்படுத்தி கொண்டே இருந்தான். விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆண்டவர் அவனுடைய விசுவாசத்தை சோதித்து அந்த விசுவாசம் அழிந்து போகாததை பார்த்து அவனுக்கு ஈசாக்கை கொடுத்தார். தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்களுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஏன் சோதனையை அனுமதிக்கிறார் தெரியுமா? நீங்கள் அந்த நேரத்திலும் என் தேவனுக்காய் நான் நிற்பேன் என்று நிற்கிறீர்களா? அல்லது ஐயோ இந்த சோதனை எல்லாம் வேண்டாம், அளவோடு இருந்து விடலாம் என்று பின்வாங்கி போகிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். அன்றைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை கொண்டு போய் அக்கினி சூளையில் போடுவதற்காக போகிறார்கள். நடந்தது என்ன? அக்கினியில் போட்டாலும் பரவாயில்லை, எங்கள் முடி கருகினாலும் பரவாயில்லை, நாங்கள் ஆண்டவருக்காய் நிற்போம் என்று தங்கள் உயிரை கூட பொருட்டாய் எண்ணாமல் நின்னார்கள். அக்கினியிலும் அவர்கள் சாகவில்லை. தேவ ஜனமே, உங்களுடைய விசுவாசமும் அப்படிப்பட்டதாய் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். அக்கினியாய் இருந்தால் என்ன, சிங்க கெபியாய் இருந்தால் என்ன, எதில் போட்டாலும் நான் ஆண்டவருக்காய் நிற்பேன் என்று சோதனையை பொறுமையோடு சகிப்பீர்கள் என்றால் அவரோடு கூட ஆளுகை செய்வது நிச்சயம். தேவ ஜனமே, சோதனையை கண்டு சோர்ந்து போகாதிருங்கள். ஐயோ ஏன் எனக்கு இந்த சோதனை என்று கேள்வி கேட்காதிருங்கள். மாறாக, ஆண்டவரே, இந்த சோதனையின் மூலம் நான் உம்மை எவ்வளவாய் நேசிக்கிறேன், எவ்வளவாய் விசுவாசிக்கிறேன் என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் நான் நிற்பேன் என்று நின்று காண்பியுங்கள். ஆண்டவர் உங்களுக்காக நின்று காண்பிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.